முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை வெறுக்கும் உன் துணையின் இல்லத்தில் இன்று ஒரு விஷயம் நடந்து உள்ளது தங்கமே. அதற்காக அங்கு உள்ள அனைவரும் உன் துணையின் வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். எத்தனை பேர் உன் துணையின் வீட்டில் கூடினார்கள் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே உன்னை ஒரு வெறுப்பாகத்தான் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். எப்படியாவது உன்னையும் உன் துணையையும் பிரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அவர்கள் உங்கள் இருவரையும் பிரித்து வைத்து விட்டார்கள். முழுமையாக உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே உன்னை வெறுத்து விட்டார்கள் தங்கமே. அவர்கள் போனால் போகட்டும், விட்டு விடு. நீ அவர்களை வெறுக்கின்ற என்ற அளவிற்கு முதலில் நீ அவர்களை வெறுத்து விடு தங்கமே. அப்பேற்பட்ட ஒரு உறவு நமக்கு தேவையே இல்லை. ஆனால் இன்று உன் துணையின் வீட்டில் ஒரு மிக பெரிய அதிர்ச்சியான சம்பவம் நடந்துவிட்டது. என்னப்பா சொல்கின்றீர்கள் என்று தானே கேட்கின்றாய். உன் துணை உன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று முடிவு எடுத்துவிட்டு உன் துணையின் வீட்டில் உள்ள அனைவரிடமும் கூறிவிட்டார். அதை அவர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் அனைவருமே ஊரையே கூட்டிவிட்டு நீ சொல்லும் வார்த்தைகளை எல்லாம் ஒரு காகிதமாக பயன்படுத்தி உன் துணையை உன்னிடமிருந்து பிரித்து வைத்து நாடகமாடிய உண்மை உன் துணைக்கு இப்பொழுது புரிந்து விட்டது தங்கமே. உன் துணைக்கு உன்னுடைய மதிப்பு அறிந்து விட்டது. உன்மேல் எந்த ஒரு தவறும் இல்லை. அனைத்து தவறையும் என் குடும்பம்தான் செய்து இருக்கின்றது என்ற உண்மையை உன் துணையை அறிந்து விட்டதால் அங்கு அனைவருமே ஒன்று கூடி விட்டார்கள். இப்பொழுது உன் துணையின் மனம் முழுமையாக மாறிவிட்டது. உன்னை பார்க்க வேண்டும், காண வேண்டும் என்று துடிக்கின்றார். உன்னிடம் வந்து அனைத்து உண்மைகளையும் கூற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். ஆனால் வீட்டில் அனைவருமே உன் துணையை சுற்றி நின்று கொண்டு அவரை தடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. அதனால்தான் உன் துணையின் வீட்டில் உள்ள அனைவரும் ஒன்று சேர நின்று கொண்டு இருக்கின்றார்கள்.
இப்பொழுது உன் துணைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல் நின்று கொண்டு இருக்கின்றார். கவலை கொள்ளாதே தங்கமே, உன் துணையை எப்படியாவது விடுவித்து உன்னை தேடி வருமாறு நான் செய்கின்றேன். தவறையெல்லாம் உணர்ந்து திருந்தி ஒரு மனிதன் வரும்பொழுது அவரை மனதார ஏற்றுக்கொள். பிறகு அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்கின்றேன். யாம் இருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.